நடிகர் சூர்யாவின் படப்பிடிப்பில் சுற்றுலா விசாவில் வந்த ரஷ்ய நடிகர்கள் கலந்து கொண்டது அம்பலமாகியுள்ளது. இது பற்றி ஊட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அகில இந்திய ஒதுக்கீட்டில் மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் இன்று முதல் இடங்களை தேர்வு செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் பல் மருத்துவக் கல்லூரிகளில் இருந்து பதினைந்து சதவீத எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இடங்கள் அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு செல்கின்றன. இந்த இடங்களுக்கு மட்டுமின்றி எய்ம்ஸ், ஜிப்மர் நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள், மத்திய பல்கலைக்கழகங்களில் உள்ள எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை கவுன்சிலிங்கை மத்திய அரசின் சுகாதார சேவைகளுக்கான தலைமை இயக்குநரகத்தின் மருத்துவ கவுன்சிலிங் குழு நடத்துகிறது. அதன்படி நீட் தேர்வில் தகுதி பெற்ற மாணவர்கள் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி வரை H T T P S slash M C C dot N I C dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்யலாம். அன்றைய தினம் மூன்று மணி வரை கட்டணம் செலுத்தும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணன் சொன்னபடிதான் போதைப் பொருள் கடத்தினோம் என்று ஜாஃபர் சாதிக்கின் சகோதரர் முகமது சலீம் வாக்குமூலம் அளித்துள்ளார். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குகளில் கைதான திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அவரது சகோதரர் முகமது சலீம் நேற்று முன்தினம் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு ஏழு நாள் காவலில் விசாரிக்கப்பட்டு வருகிறார். அவர் அளித்துள்ள வாக்குமூலத்தில், எங்களின் பிரதான தொழிலே ஹெல்த் மிக்ஸ் பவுடர் போல வெளிநாடுகளுக்கு சூடோ எபிட்ரின் போதைப் பொருள் கடத்துவதுதான். இரண்டாயிரத்து பதினைந்தில் தொழிலை விரிவுபடுத்திவிட்டோம். கைது நடவடிக்கையில் இருந்து எங்களை காத்துக்கொள்ள அண்ணன் ஜாஃபர் சாதிக் திமுகவில் சேர்ந்தார். என்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்த்து விட்டார். வெளிநாடுகளில் உள்ள போதைப் பொருள் கடத்தல் கும்பலிடம் எங்கள் செல்வாக்கை நிரூபிக்க அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் படம் எடுத்து அவர்களுக்கு அனுப்பினோம். இதனால் எங்கள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. இதை பயன்படுத்தி அண்ணன் ஜாஃபர் சாதிக் சொல்படி மலேசியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தினோம். இதன் வாயிலாக சட்டவிரோத பண பரிமாற்றத்திலும் ஈடுபட்டோம் என்று முகமது சலீம் வாக்குமூலம் அளித்துள்ளார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலை ஆறு மணி முதல் இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தம் நடத்தப்படும் என்று இந்திய மருத்துவ சங்கம் I M A அறிவித்துள்ளது.
மத்திய பட்ஜெட்டில் தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கியுள்ள ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்து ஆறு கோடி ரூபாய் எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி என்பது குறித்த பட்டியல் வெளியாகியுள்ளது. புதிய இரட்டை பாதை திட்டங்களுக்கான நிதியும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் தெற்கு ரயில்வேக்கு ஒன்பதாயிரத்து நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய மத்திய பட்ஜெட்டில் சற்று கூடுதலாக தெற்கு ரயில்வேக்கு ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்து ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியத்தை கொலை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதை போலீஸ் அதிகாரிகள் மறைக்க முற்பட்டுள்ளனர் என்று ஹிந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், சில நாட்களுக்கு முன் பழனியில் உள்ள பாஜக அலுவலகத்திற்கு ஒரு பதிவு தபால் வந்தது. அதில் சிலர் பயங்கரவாத பயிற்சி எடுப்பதாகவும் முஸ்லிம் அமைப்பைச் சேர்ந்த பத்து பேருக்கு பயிற்சி கொடுத்து ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியத்தை கொலை செய்ய திட்டமிட்டதாகவும் கூறப்பட்டிருந்தது. இதையடுத்து போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரை விசாரித்த போலீஸ் அதிகாரிகள் உண்மையை மறைக்க முற்பட்டுள்ளனர். கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கும் தகவல் உண்மையல்ல, வெறும் மிரட்டலுக்காக மட்டும் எழுதியுள்ளனர் என்றும் பிரச்சனையின் தீவிரத்தை நீர்த்து போக செய்துள்ளனர். சம்பந்தப்பட்ட நபர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தவில்லை. அது துரதிருஷ்டவசமானது. இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதத்தின் அச்சுறுத்தல் காரணமாக தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளது. அதை தமிழக அரசு உணரவில்லை. ஹிந்துக்களின் பாதுகாவலராக விளங்கும் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடுவோர் மீது நடவடிக்கை எடுக்காமல் போலீசார் மறைப்பது கண்டிக்கத்தக்கது. இந்த பிரச்சனையை சிபிஐ விசாரிக்க வேண்டும். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியுள்ளோம் என்றும் கூறியுள்ளார். எங்கு அரசியல் செய்ய வேண்டுமோ அங்கு அரசியல் செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். சுதந்திர தின விழாவை ஒட்டி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அளித்த தேநீர் விருந்தை திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தன. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் annamalai, எங்கு நாகரிகமாக அரசியல் செய்ய வேண்டுமோ அங்கு அரசியல் செய்ய வேண்டும், எங்கு மக்களுக்காக சண்டை போட வேண்டுமோ அங்கு சண்டை போட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக தமிழக முதலமைச்சர் மு க stalin வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் தொடர்ந்து பதினேழு நாட்கள் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பதினேழு நாட்கள் அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் முதலமைச்சர் சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோ நகரங்களில் உலகின் முன்னணி நிறுவன தலைவர்களை சந்தித்து பேசுகிறார். ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரையில் சான் பிரான்சிஸ்கோ நகரில் முன்னணி நிறுவன தலைவர்களை சந்திக்கிறார். ஐரோப்பாவில் விரைவில் குரங்கு அம்மை பாதிப்பு பரவக்கூடும் என்று உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. குரங்கம்மையை சர்வதேச சுகாதார அவசரகால நிலையாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது.
மோசமான வானிலை காரணமாக ஜப்பான் செல்லும் விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. டெல்லியிலிருந்து ஜப்பானின் நரிட்டா நகருக்கு செல்லும் விமானம் ரத்து செய்யப்படுவதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது.